வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். என்னைய பார்க்கறதுக்காண்டி தம்பி, அம்மா, அவங்க ஃபேமிலியே கோயமுத்தூர்லேருந்து அவ்வளோ தூரம் இருந்து என்னைய பார்க்கறதுக்கே வந்திருக்காங்க. என்னுடைய ஃபேன் அவ்வளோ பேருமே. ரொம்ப சந்தோஷமா இருக்குது எனக்கு. இன்னைக்கு மீன் சமைச்சு அவங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன்.
பேரன் வந்து இந்த இடத்துக்கு வந்து மதனி பார்க்கணுன்னு தூத்துக்குடி வந்திருக்கிறான். பார்க்கணுன்ட்டு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தான். டெய்லியும் இந்த செல்லை பார்க்குற வேலையே தான். இந்த ஓரி ஆண்டு சர்ச்சுக்கு வந்து இங்கே வந்து பார்க்க வந்திருக்கிறோம். வந்து இங்கே சமைச்சு சாப்பிட்டு போகணும்னு ஒரே பிடிவாதம் பண்ணி இங்கே உட்காந்துருக்குறோம். இங்கே வந்ததில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உங்கள் சமையலையும் சாப்பிட்டு போகணும். நன்றி.
எங்களுக்கு தான் ரொம்ப சந்தோஷமா நீங்கள் வந்தது. அதுவும் சின்ன பையன் பார்த்துக்கோங்க, அவன் தான் விருப்பப்பட்டு மதினியை பார்க்கணும் பார்க்கணும் ஆசைப்பட்டு வற்புறுத்தி கூப்பிட்டு வந்திருக்கான். அவங்க அம்மா எல்லா பேர்த்தையுமே ஃபேமிலியோடு வந்திருக்காங்க. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சிறையா மீன் குழம்பும் பொரியலும் வச்சு தான் இன்றைக்கி கொடுக்க போகிறோம்.
எனக்கு மதினி ஆண்டி ரொம்ப பிடிக்கும். அவங்க செய்கிற சமையல் ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்காகவே நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து தூத்துக்குடிக்கு வந்தோம். ஃபர்ஸ்ட் எங்கள் அம்மா தான் பார்க்க ஆரம்பித்தாங்க. அப்புறம் நானும் அவங்க கூட சேர்ந்து பார்த்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. ஆனால் இவங்க கூட வந்து இவங்க சமைக்கிறது சாப்பிட்டு போகிறோம்.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப சந்தோஷம்.
நன்றி தம்பி.
இன்னைக்கு ஸ்பெஷலாக மதினி கையால் சாப்பிடுங்க.
எங்களுக்கு சந்தோஷம் எங்க வீட்டுக்கு வந்ததுக்கு தம்பி அவ்வளோ ஒரு பாசத்தோட வந்திருக்கு. எங்க சொந்தங்களுக்கு வந்து நான் இன்னைக்கு செம்மையா ருசியா ரசித்து மீனை நல்லா க்ளீன் பண்ணி அவங்களுக்கு சமைச்சு கொடுக்க போறேன். சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு அவங்களே சொல்லிடுவாங்க. இப்ப எல்லா மீனையும் நம்ம துண்டு துண்டா பீஸ் போட்டு வெட்டியாச்சு. இப்ப நல்லா உப்புக்கல்லை போட்டு நல்லா உரசிக்கிருவோம். அப்பதான் மீன்ல உள்ள வெடுக்கு தன்மை போகும். நான் ஏற்கனவே உப்புக்கல் போட்டுட்டேன். உப்புக்கல் போட்டு உரசினா தான் மீனில் உள்ள வெடுக்கு தன்மை போகும். அலசி எடுக்கையில் பாருங்க, அந்த மாங்கு ஃபுல்லாக எப்படி போய் இருக்குன்னு.
மாமியார் உங்க கூட தான் இருக்காங்க.
இப்போ நம்ம மண் சட்டியில தான் குழம்பு வச்சு எங்கள் சொந்த பந்தங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். இப்போ புளியை கரைச்சி வச்சிருக்கோம், நம்ம இருத்து எடுத்துக்கிருவோம்.
அடுத்தது தக்காளி மிளகாயை சேர்த்துக்கிருவோம். மசாலா பொடி சேர்த்துக்கிருவோம். நாங்கள் மிஷினில் அரைச்ச மசாலா பொடி, நாங்கள் தயாரித்த மசாலா. தேங்காவை சேர்த்துக்கிருவோம். அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். நல்லா குழம்பு கொதிச்சு வரையும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற மீனை குழம்புல கொதிக்கையில் அப்படியே துண்டு துண்டாக எடுத்து பீஸப்பிளாக குழம்புல சேர்த்து விட்டுருவோம். ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிருவோம் ஒரு ஸ்பூனு. தட்டெடுத்து மூடிடுவோம். அந்த குழம்பு கொதிச்சு அந்த வாசம் வரையில தான் நம்ம மீனை சேர்த்து விடணும் குழம்போட. அப்பதான் அந்த மீன் அந்த காரம் சாரம் எல்லாமே சேர்ந்து அந்த மீன்ல இறங்கும் போது தான் அந்த குழம்போடைய வாசமே தனிதாங்க. இது வந்து குழம்புக்கு தனியாக நான் பிரித்து வச்சிருக்கேன் பார்த்துக்கோங்க மீன் துண்டை. இது வந்து நம்மளுக்கு பொரிக்கிறதுக்காண்டி இப்போ மீன் பொரிக்கிற பொடியை நம்ம சேர்த்துக்கிருவோம்.
எங்க இல்லையா இவங்களா?
இல்லை, அது டேஸ்ட் வருமா? பொடி எப்படி டேஸ்ட் வருமா?
ஆமா,
இந்த மாங்காய் போட்டால் டேஸ்ட்.
நானுமே அப்படி சாப்பிட்டது இல்லை. எனக்கு எங்க கேரளால கொடுக்க புளி போடுவாங்க, மாங்காய் தான் நல்லா கொடுக்க புளி போட்டது அந்த ஊர்ல கேரளா.
பாருங்க, குழம்பு கொதிச்சுட்டு நல்லா வாசம் வந்துருச்சு. இப்போ நம்ம மீன் துண்டுகளை சேர்த்து விட்டுருவோம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு மீனோட சேர்ந்து அந்த மீனோட சத்தும் அந்த குழம்போட காரச்சாரமும் ஒன்னா சேரும்போது அந்த குழம்பே தனி ருசி தாங்க.
இப்போ மீனை நம்ம பொரிச்சு எடுத்துக்கிருவோம். நல்லா ஊற வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் மீனை நல்லா பொடி தடவி.
வந்து நம்மளுடைய கோயம்புத்தூர்லேருந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்திருந்தாங்க ஃபேமிலியோட. அவங்களுக்கு வந்து மீன் நம்ம வந்து பார்சல் பண்ணி நம்ம கொடுக்க போகிறோம். சிறையா மீன் தான் இருந்துச்சு. அதை தான் இப்போ நம்ம அவங்க கேட்டிருந்தாங்க மீன் வேணும்னு சொல்லி. நம்ம அண்ணன் வள்ளத்தில் வந்து போட்டில் வந்து மீனை தான் சிறையா மீனை இப்போ பேக்கிங் பண்ணி பார்சல் பண்ணி நம்ம கொடுத்து விட போகிறோம். எப்படி பண்ணுறோன்னு பாருங்கள், அண்ணன் பண்ணுவான். கொஞ்சம் ஐஸ்னா போட்டு வச்சுருக்கோம் கீழே.
ஃபுல்லாக போட்டால் அது அப்படியே கூலிங்காக இருக்கும் இல்லை? காரில் வச்சிடலாமா? ஆ.
இப்போ பாருங்க, மீன் எல்லாத்தையும் நம்ம தெர்மாகோல்கிட்ட வச்சு நல்லா பேக்கிங் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, கொடுத்து விட்டுற வேண்டியதுதான். இனிமே சாப்பாடு செமையாக ஒரு சாப்பாடு வச்சு திடீர்னு வந்துட்டாங்க. எங்களுக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. அதனால அப்படியே சரி மீன் இருந்துச்சு அண்ணன் வீட்டில், அதோட வாங்கி சமைச்சாச்சு. சமைச்சு இனிமே பொரிச்சு மீனை கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு அனுப்பி விடுவோம். இதை மீனையும் கொடுத்து பார்சலை.
வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கிடுவோம்.
ஒரு பக்கம் மீன் குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்குது, ஒரு பக்கம் மீன் பொரியல் நடக்கு.
டேஸ்ட் பார்த்தீங்களா, எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
இன்னும் கொஞ்சம் வத்தட்டும், வத்தையும் இறக்கிடுவோம் தாளிச்சு. இன்னைக்கு நீங்கள் வண்டியில் போச்சலே இந்த வீடியோவை தான் பார்த்துட்டு போகணும். முடிஞ்சிச்சு. இப்போ மீன் குழம்பு நல்ல ஒரு மணமாக ஆகிருச்சு. நம்ம இறக்கி வச்சுட்டு இப்போ தாளிச்சிருவோம். குழம்புக்கு வந்து நம்ம கடுகு சேர்க்கக்கூடாது, வெந்தயம் தான் சேர்க்கணும். வெந்தயம் தான் மீன் குழம்புக்கு செம்ம வாசமாக இருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிறது நம்ம சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம் தாளிப்புக்காண்டி. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம்.
சாப்பிட்டுட்டு எடுத்துக்கிடுவோம். குழம்பு சாப்பிடலாம். மண்டையெல்லாம் சாப்பிடுவீங்களா?
இல்லை, அவர் சாப்பிட மாட்டாரு.
வந்தாங்க. போய் போய் போய்.
குழம்பு. எனக்கு மண்டை வைங்க.
மண்டை சாப்பிடுவீங்களா?
ஏ இருடா, சாப்பிடாத.
அவன் குழம்பு மீன் சாப்பிட மாட்டான். நீ தான் இப்போ
சாப்பிடுவா.
மீன் இந்த நம்ம வாங்கின மீன் தான் நல்லா இருக்கு.
மண்டை போதும், கரெக்டாக போதும் போதும்.
இப்போ வந்து எங்கள் சொந்தங்களுக்கெல்லாம் நான் நல்லா செமையாக மீன் குழம்பு வச்சு மீன் பொரியல் கொடுத்துருக்கேன். சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லுவாங்க. தம்பியை அவ்வளோ ஒரு ஆர்வமாக இருந்தாப்புல என்னை பார்க்கணுன்னு தம்பியை பார்த்ததுல எனக்கு தான் சந்தோஷம் ரொம்ப.
கொண்டு போய் சுற்றி எடுத்துருங்க.
சமையல் ரொம்ப டேஸ்டா இருக்கு. எங்க வீட்டுல கூட நான் இந்த அளவுக்கு மீன் குழம்பு சாப்பிட மாட்டேன். ஆனா மதினி ஆண்டி வச்சிருக்க மீன் குழம்பு ரொம்ப டேஸ்டா இருக்கு. வறுவலும் நல்லா டேஸ்டா இருக்கு.
டேஸ்ட் அருமையாக இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது டேஸ்ட்டு. நாங்கள் வைக்கிறதுக்கும் மதினி சமையலுக்கும் ஃப்ரை வந்து அற்புதமாக செஞ்சுருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் அவங்கள பார்த்ததுல. இந்த அட்மாஸ்பியர் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. நல்லா என்டர்டைன் பண்ணோம் இன்னைக்கு. ரொம்ப சந்தோஷம். மதினிக்கு ரொம்ப thanks.
நாங்கள் தான் ரொம்ப நன்றி சொல்லணுக்கா, thanks சொல்லணும். நீங்கள் வந்து எங்களுக்கு.
A1 சூப்பராக இருக்குது சாப்பாடு. சாப்பிட சாப்பிட நீ ரெண்டு வாய் சாப்பிடலான்ட்டு இருக்குது. அருமையான சாப்பாடு. இப்படி நான் சூப்பரான நல்லா சமைச்சிருக்கிறீங்க, நல்லா இருக்குது. மதனிக்கு ரொம்ப thanks.
நாங்கள் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணுமா. எங்களை பார்க்கறதுக்காண்டி நீங்கள் கடல் கடந்து வந்திருக்கிறீங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
இந்த வீடியோ வந்து
நல்லா இருக்கு. மசாலா எல்லாம் நல்லா இருக்கு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சாப்பாடு உண்மையா நல்லா மிளகாத்தூள் போடுறேன், காரமே இல்லை, நல்லா இருக்கு.
ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
இங்கே பிடிக்கும். நாங்களுக்கு இடம் தெரியாமல் இருந்தோம், எப்படியோ கண்டுபிடிச்சி வந்துட்டோம். மதனியோடைய சமையல் நல்லா சாப்பிடணும்னு ஆசையோடு வந்த விருப்பத்தோடு வந்திருக்கிறோம். ஆனால் விருதுப்பாராக எங்களுக்கு எந்த ஃபெயிலியரில் நல்ல ஒரு எங்களுக்கு நல்ல சாப்பாடு, நல்ல ஒரு அருமையான குழம்பு. வீட்டில் கூட அந்த மாதிரி டேஸ்ட் எங்களுக்கு இல்லை. நல்ல சமையல் எனக்கு கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிண்ணே.
என் பையன் தான் ரொம்ப ஆசைப்பட்டான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆசையை நிறைவேற்றிட்டான்.
அவன் ஒரு 2 வீக்ஸ் தான் வந்து ரொம்ப எங்களுக்கு ஒரே அடம், அம்மா நம்ம தூத்துக்குடி போவோம், பனிமய மாதா சர்ச்சுக்கு போனோடனே மதனியை கண்டிப்பா சந்திக்கணும் அப்படின்னு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். எவ்வளவோ வீடியோ பார்ப்பான், பட் மதனி வீடியோ அப்படின்றத அவனுக்கு ரொம்ப அட்ராக்ட் ஆகி பண்ணிச்சு. அதனால ரொம்ப சந்தோஷம். அவனை ரொம்ப ஹாப்பியா.
வழி தெரியாம இருந்தா
மீன் குழம்பே அவன் சாப்பிட மாட்டான் ஆக்சுவலா. இந்த குழம்பு டேஸ்டா இருக்குதுன்னு சாப்பிடுறான் பாருங்க.
மதனை தேடி தேடி தேட முடியாம இருந்தா அந்தோனியார் நல்ல பாதை காட்டினாரு.
ஃப்ரை சாப்பிடுவானா.
அந்தோனியார் வழியிலேயே நாங்க பின்தொடர்ந்து வந்துட்டோம். அது எங்களுக்கு கடவுளாக ஒரு அம்மாவை அனுப்புனாங்க. வழி தெரியாம அந்த அம்மா முன்னால போக போக நாங்க பின்னால வந்தோம். எங்களுக்கு வழி அந்த வீடு கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி.
ரொம்ப நன்றிம்மா.
இந்த இடமே தெரியாம இருந்துச்சுங்க.
ஆ
எப்படி எங்க எல்லா இடத்துலயும் போய் கேட்டே இருந்தா. அப்போ ஒரு என்ன பண்ணாங்க, ஒரு ஆள் வந்து நாங்க கேட்ட ஒரு ஆள் ஸ்கூட்டர்ல போயிட்டு இருந்தாரு.
பாட்டி
சரி,
எங்கேயும் போகணும், நான் அந்த வழியில தான் போறேன், நீங்க வாங்க அந்தோனியார் கோயிலுக்குன்னு அங்கிருந்து கூப்பிட்டு வழி காமிச்சாரு. அப்ப கடவுள் வந்து நம்மளுக்கு அந்த வழி காமிச்சாரு பாருங்க.
அப்படியாம்மா? கண்டிப்பாம்மா.
அவருக்கு கோடான கோடி நன்றி. உங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்ததுக்கு அதை விட நன்றி, கோடான கோடி நன்றி.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப
ரொம்ப சந்தோஷமா எங்களுக்கு.
ஃப்ரெஷ் மீனை சாப்பிட்றோம் நாங்க.
ஆ
இல்லாட்டி நாங்க வந்து என்னன்னா ஐஸ்ல வச்ச மீன் சாப்பிடுவோம்.
ஆ
நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கு.
மீன் நல்லா இருக்கு.
ரொம்ப நன்றி.
நாங்களும் அது மாதிரி மீன் நல்லா இருக்கு.
இன்னொன்று கொஞ்சம் இன்னொன்று வார்த்தை சொல்லிடுறேன்.
வாசம் கீசம் எதுவுமே இல்லைங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு மீன். காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்ம வீட்டில் குழம்பு வச்சோன்னா என்ன இப்படி புளி போட்டு என்ன இப்படி உப்பு போட்டேன்னு கத்துவாங்க. ஆனால் எல்லாமே எப்படி செஞ்சுக்கலாம். புளி இப்படி போட்டியா, உப்பு இத்தனை போட்டியா. இவங்க வந்து இவங்கெல்லாம் வந்து சாப்பிட்டு பார்க்கணும். எல்லாருமே வந்து சாப்பிட்டு பார்க்கணும். நம்ம எப்படி ருசியை கண்டுபிடிக்கிறோமோ அவங்களும் இவ்வளோ டேஸ்டானு வரணுங்க.
வீட்டுக்கு போனால் உண்டு உங்களுக்கு.
அது உண்டு.
ஐயா பாத்துமா.
அவர் என்னமோ சொல்லணும்னா
வீட்டில் போய் சொல்லிடாதீங்க.
அது யூடியூப் போட்டுருவாங்களா?
ம்,
எங்க வீட்டுக்காரர் ஒன்று சந்தோஷம்தான் படுவாரு.
அப்படியே அது இல்லாமல் எங்களுக்கு நாங்கள் சாப்பிட்ட பிறகு எங்களுக்கு மீனும் எனக்கு நிறையா கொடுத்தாங்க. எல்லோரும் மொத்தமாக சேர்ந்து நாங்கள் வாங்கியிருக்கிறோம். அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இது போது எங்களை எப்போதும் இங்கே வந்தால் இவங்க வீட்டில் வந்து சாப்பிட்டு போகணும்னு ஆசைப்படுறோம். அதை இப்போ எப்படி டைமு தெரில, அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா நேரம் கிடைக்கச்சுல வாங்கண்ணே.
கண்டிப்பா நேரம் டைம் கிடைக்கிற நேரம் என் வீட்டுக்கு வாங்க.
கண்டிப்பாக நேரம் கிடைக்கும் போது கண்டிப்பாக நான் வந்து அவங்களை சந்தித்து சாப்பிடாம போக மாட்டோம்.
கண்டிப்பா யாருக்குமே சாப்பாடு இல்லைன்னு போகாது.
வெரி குட், நன்றி.
கண்டிப்பா சாப்பாடு உண்டு.
வாங்க, எப்பவுமே மதினி சமையல் என்னைக்குமே உண்டு.
அடுத்த ட்ரிப் வரையில இறால் நண்டு ஏதாவது வித்தியாசமா செஞ்சு தரோம்.
நீங்க கண்டிப்பா வாங்க.
நல்ல
ரூபாய்.
பார்த்துருப்பீங்க வீடியோவை. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி சாப்பிடணும்னு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு எப்பயும் வரல. உங்களுக்காண்டி எங்கள் இதயம் எப்பயும் திறந்தே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். இப்போ எங்கள் சொந்தங்களுக்கு எல்லா பேர்த்துக்குமே எங்களை பார்க்குறதுக்கு நாங்கள் ரொம்ப, நான் ஒவ்வொரு நேரம் நினைப்பேன், எங்களுக்கு சொந்தங்கள் இல்லாமல் போயிருமோ அப்படின்னு கடவுளேன்னு நினைப்பேன். ஆனால் கண்டிப்பாக எனக்கு நிறையா சொந்தங்கள் நிறைஞ்சிருக்கு. என்னை கடல் கடந்து வந்த சொந்தங்களுக்கு எனக்கு என் கையால் மீன் குழம்பு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாங்க, பிரியப்பட்டாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு சந்தோஷமாக கொடுத்தேன். அவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.